இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு அல்டிமேட்டான காம்பினேஷனில் நான்வெஜ் டேஸ்ட்டில் சோயா கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி, டேஸ்டி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சோயாவை எடுத்துக்கோங்க. சோயா நான் 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறது சுடுதண்ணிக்குள்ளே அதை போட்டு நல்லா பொங்கி வரும், அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து பச்சை தண்ணியில் கழுவி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், பொட்டுக்கடலை, நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற சோயா, அடுத்தது சோம்பு, கொஞ்சமாக கசகசா, ஒரு துண்டு பட்டை, அடுத்தது தக்காளியில் இப்போ நல்லா வணக்கி விட்டால் வேகிறதே கிடையாது. நான் இந்த கலவையிலே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சோம்பு பட்டை தாளித்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணுங்க. அப்போ தான் கிரேவி நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். எந்த கிரேவி செஞ்சிங்கனாலும் சோம்பை நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துங்க. பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சாலும் பரவாயில்ல, சின்ன சின்னதாக அரிஞ்சாலும் பரவாயில்ல, அது நம்ம விருப்பம்தான். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதாவது இப்படி தட்டி இருக்கணும், ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த மாதிரி கிரேவிக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண மாதிரி இருக்கிற தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. ஒரு தக்காளி நான் அரைச்சிருக்கேன், ஒரு தக்காளி இதோடு சேர்த்துருக்கேன். 2 தக்காளி எடுத்துக்கணுங்க. நல்லா இந்த அளவுக்கு வணக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளி வெந்து வந்துடணும். இதோட கிரேவிக்கெல்லாம் தக்காளி வெந்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 2 ஸ்பூன் கறி மசால் பவுடர், 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் இந்த எண்ணெயில் இந்த வாசனையிலே நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற சோயாவை எடுத்து இதோடு சேர்த்துருங்க. இந்த சோயாவை இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவில் கோட் ஆகணும், அது வரைக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோடு சேர்த்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் சோயா வச்சு கிரேவி பண்ணியிருக்கீங்கன்னா எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதனோட உப்பு போட்டுக்கோங்க. நான் முதல்ல போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை போட்டுட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழை இல்லைன்னா புதினா தழை எது விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா திக்கான கிரேவி கிடச்சிருங்க. இதெல்லாம் ஹோட்டலில் கொடுக்குற கிரேவி மாதிரியே இருக்கும். இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எந்தவித மாற்றமும் செஞ்சிடாதீங்க. செஞ்சிங்கன்னா இந்த கிரேவி வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும்.
குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சோயா சங்க் வச்சு நீங்களும் நாளைக்கு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வந்ததான்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கலந்து விட்டுட்டு சப்பாத்தியோட எடுத்து பரிமாறுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சப்பாத்தியோட கிரேவி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.